அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமருடைய தோள்புஜத்தை பிடித்து உலுக்கிச் சொன்னார்கள், உமரின் மகனே, இந்த உலக வாழ்வில் ஒரு பயணியைப் போல் அல்லது வழிப்போக்கனைப் போல் வாழ்ந்து செல் என்று. இதை புரிந்து கொண்ட உமரின் மகன் அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு அடிக்கடி அறிவுரை சொல்லுவார்கள். காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதீர்கள், மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதீர்கள், நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள்ளுங்கள், மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று. பயணிகள், இந்த உலக வாழ்வே ஒரு பயணம்தான். இதில் பயணிக்கக்கூடிய எல்லோரும் பயணிகள்தான். இதற்கு தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு. தொடங்கி எவராலும் முடிக்காமல் இருந்துவிட முடியாது. இந்த உலகத்தின் பாதையை ஒருவன் ஒருவன் எப்படி தொடங்கிறான் என்பது முக்கியமல்ல, எப்படி முடித்தான் என்பதே முக்கியம். இதற்கு வழிகாட்டுபவர்கள் உண்டு, வழிதவறி அழைத்துச் செல்பவர்களும் உண்டு. இந்த பாதையில் நமக்கு வழிகாட்டுபவர்கள் யார், வழிகாட்டியவர்கள் யார், கைதாங்கி அழைத்துச் சென்றவர்கள் யார் என்பதை பற்றிய தொகுப்புதான் இந்த பயணிகள் தொடர். இது ஒரு உரையோ அறிவுரை நிகழ்ச்சியோ அல்ல. இது வரலாற்று பதிவுகளும்.